எங்க ஊறுகாயெல்லாம் நக்குனது போதும், வாங்க உங்கள் அக்கா வீட்டில் போய் சொல்லிட்டு வருவோம்.
எம்மா அந்த காமாட்சி நிலையா நிக்கும், நான் வரமாட்டேன்.
அத்தை அப்படிலாம் சொல்லக்கூடாது, பாப்பி சொல்லிட்டு வந்துருவோம். நான் எங்கனாலும் வருவேன், ஆனா ஊறுகாயோட தான் வருவேன்.
இவர் வேற எப்போ பார்த்தாலும் கேவலப்படுத்திக்கிட்டே இருக்காரு. ஊறுகாய் நக்கி.
ஐசு சேலை கட்டிட்டு வாமா.
ஏ போப்பா.
என்ன எத்தனை நாள் இந்த வீணையை உட்காந்து வாசிச்சுட்டு இருக்க போறீரு?
போகணும் போகணும், மெதுவாக போவேன்.
உள்ள வரலாங்களா?
என்ன விஷயம்?
ஏன்க்கா கோவப்படுத?
அத்தை, ரெட்டப்பல்ல அத்தை, எப்படி இருக்க?
ரெட்டை பல்லு ஒத்த பல்லுன்னா வாயை உடச்சு விட பாத்துக்க.
ஏ காமாட்சி, வீட்டுக்கு வந்தவங்களை வெளியே போக சொல்லுவியோ?
இவ ஒரு துரோகி.
நிச்சயம் போகிற என் பிள்ளைய சாபம் விடாதீங்க மைனியோ.
ஓஹோ, நிச்சயதார்த்தம் வரைக்கும் பேயாச்சுன்னா.
எக்கா, வீட்டுக்கு வந்தவங்கள இப்படிதான் பண்ணுவியாக்கா? ஏய் ஐஸ்வர்யா, எப்படி இருக்க? ரொம்ப நாளா ஆளே காணோம்.
நல்லா இருக்கேன் சிவா மாமா.
சிவமாமா சிவமாமா சிவமாமான்னு தண்ணியா தவிச்சுக்கிட்டு இருந்தா. இந்த போலீஸ்காரன் கிடைச்சது என் பிள்ளைய கழட்டி விட்டானே.
நானா வேண்டான்னு சொன்னேன்? உன் மகனுக்கு தான் என்ன முதல்ல இருந்து பிடிக்கவே பிடிக்காது. நானும் என் வாழ்க்கைய பார்க்க வேண்டாமா?
ஓஹோ அப்படியா? சரிம்மா, உங்க வாழ்க்கைய பார்த்துட்டு போங்க. இங்க எதுக்கு வந்தீங்க?
என் செல்ல அத்தை, தங்க அத்தை, கோவப்படாத. 28ஆம் தேதி எனக்கு நிச்சயம் இருக்கு, வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போ.
ஏம்மா நீ ரொம்ப டிராமா போடாத, போ வெளியே.
ஏய் ஐஸ்வர்யா, சொல்லவே இல்லை, கங்க்ராச்சுலேஷன்.
ஆமா சிவா மாமா, அவர்தான் நம்ம ஏரியா இன்ஸ்பெக்டர் மதிவாணன்.
ஓ அவரா? அவர் நல்ல போலீஸ் ஆச்சே, பரவாயில்லையே, கரெக்டான டைம்ல நல்ல ஆளா செலக்ட் பண்ணிட்ட.
சிவா மாமா, நீ கண்டிப்பா வந்துரு நிச்சயதார்த்தம் இருக்கு.
ஏ லூசு, நான் இல்லாமல நான் கண்டிப்பா வருவேன்.
உட்காருங்களேன், ஏன் நின்றுட்டே இருக்கீங்க?
மைனி ரொம்ப கோவமா இருக்காங்களே, எங்கிட்ட உட்கார?
எனக்கு இருக்கிறதே நீ ஒரு அக்கா தானே, நீயும் வரமாட்டேன்னா நான் என்ன செய்வேன்?
அதை இப்படி ஆயிட்டே தான் சொல்லுவியோ?
ஏங்க லூஸ் மாதிரி பண்ணாதீங்க. எதுக்கு இப்போ இங்கே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க?
பழக்க தோசம்மா.
இந்த அரக்கு இருக்கணை கட்டிக்கிட்டு நான் கடந்து முழிக்கேன்.
வந்திருக்கா, கண்டிப்பா வந்திருக்கா. மாமா நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க கண்டிப்பா வருவோம்.
ஆஹா, நான் வரமாட்டேன்ப்பா.
ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன், இப்படி சொல்றீங்களே மைனியோ, நாங்கள் என்ன செய்வோம்?
ஏம்மா நீங்க குடும்பத்தை ஓட்டி படம் போடாதீங்கம்மா, போங்கம்மா. உங்களுக்கு தான் நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிட்டாம்ல. என் மாமம்ல இப்போ உங்களுக்கு வெட்டி பயலாதான் தெரியும்.
ஏ காமாட்சி, அவங்க இவ்வளோ சொல்லுதாவோ, எதுக்கு ஓவரா பண்ணிட்டு இருக்க?
மாமா நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நாங்க 3 பேரும் வந்துருவோம். 28ஆம் தேதி தானே, கண்டிப்பா அம்மாவை கூட்டு வரேன். இப்ப அம்மா ஏதாவது கோவத்துல பேசிட்டு கிடப்பாவோ.
மைனியோ நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் நிச்சயதார்த்தமே நடக்கும், நான் சொல்லிவிட்டேன் பார்த்துக்கிடுங்க.
எப்பா இல்லைன்னா நிறுத்திடுவியோ? நான் அடிக்க அழுவோ.
ஆமா, நீ வந்தாதான் நடக்கும் சொல்லிவிட்டேன், ஒழுங்கா வந்துச்சாரு. ஐயோ அத்தை நீங்க அழாதீங்க, நான் கண்டிப்பா கூட்டு வரேன் சரியா? நீங்க கிளம்புங்க இப்போ, இது லூஸ் மாதிரி கோவப்பட்டு கிடக்கும்.
சரி நாங்கள் போயிட்டாரோம்.
மச்சான் கண்டிப்பா வந்துருங்க.
எத்த வந்துரு.
ஆ, நான் வந்துருதே.
யாரும் பேரக்கூடாது சொல்லிவிட்டேன்.
ஏன் உன் மவன் வேலை வெட்டி இல்லாம கிடக்கான். உன் மவனுக்கு தான் அந்த பிள்ளைய பிடிக்கல, அப்புறம் எதுக்கு நீ பெருசா கிடந்து தாளிக்க?
கூடயே இருந்து களைச்சா இருந்துட்டா சண்டாளி. இப்பயாவது எடுப்போம் பூனை மண்டையில வந்து விழுது பாரு. முதல்ல இந்த nettavalli பூனையை கறி வைக்கணும்.
சி, பூனைக்கறிலாம் சாப்பிடுவியா?
சோறு போடுவாளா மாட்டாளா? எந்த நேரமும் இங்கேயே சுத்திக்கிட்டு தெரியுது. வாழை பிடிச்சி முதல்ல நல்ல நறுக்கி விடுவேன். வா நீ.
உன் கோபத்தை என் வாயில்லாத ஜீவன்ட்ட காட்டுத.
நான் எங்க கோபத்தை காட்டுதேன்? அதான் மண்டையில ஏறி பரண்டிட்டு ஓடுது. வியாதி எடுப்பான் பூனை.
<laughs> மதர் மம்மி, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கோம். ஆனால் உன் மண்டையில் வந்து விழுது பத்தியா? உன் மேலே தான் அதுக்கு கண்ணு.
என்னைய யாருக்கு தான் பிடிச்சிருக்கு? எல்லாருக்கும் நம்மளை பார்த்தா என்னமோ இழிச்ச வாய் மாதிரி தான் தெரியுது. இல்லை நம்ம தலையெழுத்து, நம்ம பிறந்த நேரம் அப்படி.
நீ யாருமெல்லாம் ஒன்றும் இல்லை. மற்ற ஆள்கள்கிட்ட ஒழுங்கா எரி, அவங்களும் உன்கிட்ட ஒழுங்கா இருப்பாவோ. நீ அன்பை கொடுத்தீன்னா உனக்கு அன்பு கிடைக்கும். நீ வம்பு கொடுத்தீன்னா ஒரு பூனைக்கிட்ட இருந்து கூட உனக்கு வம்பு தான் கிடைக்கும் பார்த்துக்க.
ஆ, ரொம்ப தத்துவம் பேசாதீரு. தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் நீச்சல் தரத்துக்கு போக முடியாது.
ஆ போப்பா, நாங்கள் போவோம்.
என்னப்பா பண்ணுறது?
அதெல்லாம் வருவாள். அவ தம்பினா உசுறு. ஐஸ்வர்யா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் உனக்கு எட்டி வைக்கணும்னு ஆசைப்பட்டா. அதெல்லாம் வந்துருவா.
ஆ சரி, பார்ப்போம்.
என்ன இந்த மணிக்குண்டு ஓடவே மாட்டுக்கு. இதை நம்பிட்டுலாம் பால் கறக்காம விட்டுட்டேன். எம்மா மணி 9:30 ஆயிட்ட. நான் விடிய காலம் 3 மணிக்கெல்லாம் வச்சேன் alarm.
Hey auntie, what are you doing?
இந்த மணிக்குண்டு ஓட மாட்டுக்கு, மாத்தி தரியா?
Watch Manikunju.
எனக்கு ஓம்ப ஆசையும் தெரியாது, காதும் இப்போ கேட்காது டி.
I am hungry.
ஆ சரி சரி, போ போய் கக்கூஸ் போயிட்டா.
Oh my God.
ஏ அம்மா, காலை பரியம் பட்டு நீளம் நீண்டு இருக்கு பேய் கணக்கா. நம்ம காலுத்து நோண்டு கட்ட காலெல்லாம் இருக்கு. ஆ, என்னத்து தம்பாலோ மா மழை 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 மழைன்னு வளர்ந்துட்டு போறா பாருங்கனக்கா. யாருப்பா இன்னைக்கு பால் கறக்கலப்பா, போயிட்டு வா. ஷூவெல்லாம் போட்டு உள்ள வரக்கூடாது.
I am Blue Cross officer Mister Vellapandian. உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம். நேற்று நைட்டு நீங்கள் மாடு மேலே ஏறி ஏறி ஆடி ஆடி போனீங்க.
சாயந்தரம் வாப்பா, 2 லிட்டர் பால் கறந்து வைக்க. இப்போ தயவு செஞ்சு வராதப்பா, அங்கே மணிக்குண்டு வேற ஓடலை.
உங்களை கைது பண்ண நான் வந்திருக்கேன். ஒழுங்கா என் கூட வந்துருங்க.
எப்பயாவது எடுப்போம், மணிக்குண்டை தூக்கில வீசி விட்டான்.
சீக்கிரமா வாங்க, உங்களை அரெஸ்ட் பண்ணணும். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபைன் ஆட்டு போடாமல் விட மாட்டேன்.
What happened?
I don't know English. I am Blue Cross officer Mister Vellapandian. Who are you?
I am Rose.
ரோஸோ மல்லிகை பூவோ எனக்கு தேவையில்லை. பாட்டிமா சீக்கிரம் வாங்க.
பியாதி எடுப்பான், பால் இல்லை இல்லைங்க, மணிக்குண்டை தூக்கி எறியுத. வயசான பொம்பளைட்ட வந்து சேட்டை பண்ணுவியா, சேட்டை பண்ணுவியா?
கிழவி, நான் ஆஃபீஸர், என்ன பண்ணிட்டு இருக்க?
பியாதி எடுப்பான், மணிக்குண்டை தூக்கி உடச்சு விட்டான். இந்த பக்கம் வந்து நம்ம மண்டையை உடச்சு விடுவோம். ஓடிரு ஓடிரு.
கிழவி, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்.
ஆளை பாருங்க, பால் இல்லை நானே கறக்க முடியும்னு வியாசனையில இருக்கேன். பால் வேணும்னு சண்டைக்கு நிற்கானுவோ.
Auntie, he is officer.
நீ பயப்படாத, நான் அடிச்சு விரட்டிட்டேன். சின்ன பிள்ளைல தான் பயந்துட்டான். நம்ம பனிமலர்கிட்ட யாராட்டும் வாழட்ட முடியுமா? அவ்வளவுதான். எங்கிட்ட தான் இருந்து தெனுசு தெனுசா வாரானவளோ. ஆளும் மண்டையும் பாரு.
என்னுடைய பூஜையை கெடுத்துட்டாளுக. இப்ப வந்த பொம்பளைங்களுக்கு எல்லாம் பிரச்சனை வரணும். எனக்கு உதவி பண்ற பேய்களை என்கிட்ட வாங்க. ரா ரூம் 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 ரங் ரங் ரங்காகி துங் துங் துங்காகி நக்லி புக்லி சக்லி. வாங்க பேய்களே வாங்க, வாங்க பிசாசுகளே வாங்க, வாங்க சாத்தான்களே வாங்க, வாங்க ஆவிகளே வாங்க, எனக்கு உதவி பண்ணுங்க.
என்ன வேண்டும் தாயே, கூறுங்கள்.
சொல்லுங்கள் தாயே, உங்களுக்கு என்ன உதவி வேண்டும்?
என்னுடைய பூஜையை ஒரு கும்பல் வந்து நாசம் பண்ணிட்டு, நீங்க ராத்திரி போய் அவங்களுக்கு பயத்தை காட்டுங்க, நான் யாருங்கிறத காட்டுங்க.
பண்ணுகிறோம் தாயே, அதுக்கு முன்னால் நீங்கள் எங்களுக்கு ஒன்று கொடுக்க வேண்டும்.
என்ன வேண்டும் நயன்தாரா, உனக்கு கேள்.
உங்களுடைய ரத்தம் ஒரு 3 லிட்டரை நாங்கள் குடித்து விட்டு அதுக்கப்புறம் செல்கின்றோம். ஆளுக்கு 1 லிட்டர்.
ஐயோ அப்படிலாம் சொல்லக்கூடாது, ரெண்டு பேர் தானே இருக்கீங்க.
உங்கள் பின்னால் நயன்தாரா ஆடிக்கொண்டிருக்கிறாள்.
நயன்தாரா நீ எப்ப வந்த?
நான் அப்பொழுதே வந்துவிட்டேன் தாயே. தாயே ரத்தம் கொடுங்கள், தாகமாக இருக்கிறது.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீங்களாம் எனக்கு உதவி தான் பண்ணணும், கஷ்டப்படுத்தக்கூடாது.
எங்களை பொறுத்தவரை மனிதர்கள் எல்லாரும் ஒன்றுதான். ரத்தம் கொடுங்கள் தாயே, பசியோடு வந்துள்ளேன்.
ஜோதிகா, சூர்யா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை.
ஜோதிகா, நீ தொண்டையில் இருந்து ரத்தத்தை குடி, நான் தாயின் பாதத்தில் இருந்து ரத்தத்தை குடிக்கிறேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுருங்க விட்டுருங்க. வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுருங்க என்ன விட்டுருங்க. என்ன ஒருத்தரையும் காணோம். சி கனவா? எம்மா பயந்து நடுங்கிட்டேன். முதல்ல இந்த இடத்த விட்டு நம்ம வீட்டை போய் படுக்கணுமா, பயமா இருக்கு. யாத்தே நிஜமான பேய்கள் வந்துட்டான்னு தெரியலையே. ஓடு ஓடு ஓடு.
எம்மா அழாதம்மா, ஒரு வாரத்துல வந்துருவேன்.
ஆனா உன பேக தூக்கிட்டு புருஷனும் பொண்டாட்டியும் கிளம்புதியோ. வயசான காலத்துல எங்க கூட இருக்க வேண்டியதானே. அதை காட்டிலும் பணம் சம்பாதிக்கிறதா முக்கியமா போச்சு. வயசான பெற்றவங்க ஆசைப்படுறதே பிள்ளைகளும் கூட இருக்கணும்னு தானே. ஒரு பேரனோ பேத்தியோ கொடுத்தீங்கன்னா வளர்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஒரு முக்கியமான பிஸ்னஸ் விஷயமா தாம்மா போறேன். ரோசி வீட்டில் கொஞ்சம் பணம் தாரேன்னு இருக்காங்க, அதை வச்சு இங்கே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதனால போயிட்டு ஒரு வாரத்தில் வந்துருவோம்மா. ரோசியோடைய சொத்துலாம் வெளிநாட்டில் இருக்கு, அதை விற்கிறதுக்கு அவள் வரணும், அதான் நாங்கள் போகிறோம்.
மருந்து ஊத்தல, என்ன பேசுறேன்னு தெரியல. ஆனா இதை நீ சமாளிக்கிறதுக்காக சொல்லுதுன்னு மட்டும் தெரியுது.
சரி, அப்பா இருக்காங்க, நெட்டவள்ளி அக்கா, பகஜக்கெல்லாம் இருக்காங்க, அவங்க கூட தானே சுற்றிட்டு இருப்ப. ஆ, சந்தோஷமா எப்பவும் போல இரு. பால் கறந்து வித்துட்டு சந்தோஷமா இரு. ஒரு வாரத்தில் வந்துடுறேன்னு.
ஓயாம வயசான தாய் தகப்பட விட்டுட்டு விட்டுட்டு போவாத. எங்களுக்கு ஒரு அவசரம்னா யாரும் எங்களை பாப்பாவா? இந்த ராத்திரி நெஞ்சு கிஞ்சி வலிச்சுதுன்னா என்ன செய்ய முடியும்?
அப்படிலாம் பேசாதம்மா, அப்படிலாம் ஒன்றுமே ஆகாது சரியா? நான் எல்லா அக்காக்கிட்டையும் சொல்லிட்டு தான் போறேன், நீ பயப்படாம இரு.
Auntie, don't cry.
இந்த இங்கிலீஷ்காரியை கல்யாணம் பண்ணதும் பண்ணா என் மாமன் வீடுன்னே இருப்பே கொள்ள மாட்டேக்கு.
அழாதம்மா, கஷ்டமா இருக்கு. போகும்போது அழுதா அழுத காரியம் எப்படிம்மா நல்லா இருக்கும். சரியாம்மா, இருந்துக்கணே, நான் வந்துடுறேன். Rose, let's go.
Auntie, bye.
வயசான காலத்துல ஒத்தையில கிடக்கும், விட்டுட்டு விட்டுட்டு ஓடனானே. சும்மா தானே இருக்கோம், யாரும் போக மாட்டேக்கு, பால் கோவா கிண்டுவோம். எப்பயாவது எடுப்பான். நேற்று பால் கேட்டான் கொடுக்கலன்னு இன்னைக்கு போலீஸ் எல்லாம் கூட்டு வந்திருக்கான்.
இந்த லேடி தான் சார். பிடிங்க, பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கேன்.
பாட்டிமா எந்திரிங்க, உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் இருக்கு.
ஏம்மா பால் கறக்கலமா, என் மாமன் வேற வெளிநாட்டுக்கு போயிட்டான், பால் இல்லை, தயவு செஞ்சு போங்க, போலீஸோட வந்தா நாங்கள் பயந்துருவோம்மா.
பாட்டி பால்லாம் வேண்டாம், உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்.
சாயந்தரம் வேணா கறந்து வைக்கேன்.
சார் சம்மந்தம் இல்லாம பேசுது.
அப்போ கேட்டிருக்காதான் இருக்கும், தூக்கிட்டு போயிடுவோம்.
ஏட்டி என்ன பண்ணுத? ஏன் என்னைய விடு விடு.
உங்களை கைது பண்ணியிருக்கோம்.
சார், இந்த கிளவிட்டு இருக்கிற மாடு எல்லாத்தையும் காப்பாற்றணும் சார். காப்பாற்றி ப்ளூ கிராஸ்லேயே கொடுத்துருங்க.
ஆ okay sir.
ஏ எங்க கூட்டு போறாவோ, எங்க கூட்டு போறாவோ?
ஐயா பனிமலர் பாட்டி எங்கே கூட்டு போறாவோ கைது பண்ணி?
பனிமலர் பாட்டி என்னாச்சு என்னாச்சு? எதுக்கு கைது பண்ணி கூட்டு போறாவோ?
ஏட்டி பாருங்கட்டி, என்னைய காப்பாத்துங்கட்டி, பால் இல்லைன்னு சொன்னதுக்கா பாட்டி கையில விலங்கு போட்டு கூட்டு போறாளுவோ.
பால் இல்லைன்னு சொன்னால் விலங்கு போட்டு கூட்டு போவாங்களா? இது நல்ல கதையாக இருக்க. மேடம் மேடம், எதுக்கு இது பாட்டி எங்கே கூட்டு போறியோ?
முன்னாடி போறவர் ப்ளூ கிராஸ்ல உள்ள ஒரு பெரிய ஆஃபீஸர். இவன் இந்த பாட்டி ஒரு நாள் மாடு மேல உட்காந்து போயிருக்காங்க. அதை பார்த்து அவர் போய் திட்டிருக்காரு. அவங்கள பாட்டி சரமாரியா அடிச்சு விரட்டியிருக்கு. அதனால தான் பாட்டி அரெஸ்ட் பண்றோம். முக்கியமான ரீசன் வந்து மிருகங்களை கொடுமைப்படுத்துறாங்கன்னு.
சீ, நான் கழுவி பேரும் பிள்ளை மாதிரி பாத்துக்கிட்டு அவங்கள போய் கொடுமைப்படுத்துறாவோன்னு சொல்லுதீங்க.
அது எங்களுக்கு தெரியாது. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நாங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறோம். இவங்களை நீங்க டேரக்டாலாம் எடுக்க முடியாது. நீங்க வந்து கோர்ட்ல வாதாடி தான் உங்களை எடுக்கணும்.
கோர்ட்டில் வாதாடியா? அடக்கடவுளே, கோர்ட்டில் இருந்து தான் கூட்டிகிட்டு வரணுமா பாட்டிய?
என் மவன் ஊர்ல இல்லாத நேரம் என்னைய கொடுமைப்படுத்துறாவோ. ஏட்டி நீங்க எல்லாரும் தான் என்னைய காப்பாத்தணும்.
ஐயா பாவமே.
எடி என்னாச்சு? எதுக்கு பனிக்குட்டியை போலீஸ் பிடிச்சிட்டு போகுது?
அவங்க மாட்டில் ஏறி வந்திருக்காவோ, மிருகங்களை கொடுமைப்படுத்துறாவோன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்களாம். 3 நாள் நம்ம பார்க்கவே முடியாதான். நேராக கோர்ட்டில் வாதாடி தான் பாட்டியை எடுக்க முடியுமா? என்ன செய்யன்னு தெரில. பையன் வேறல ஊரில் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தது.
ஆமா, அவன் மாவன் என்கிட்ட தான் சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போறான். ஏதோ முக்கியமான வேலை விஷயமா பொண்ணுட்டு சொத்து எதுவும் வைக்கணுமா? ஆமா, தாயை தவிக்க தவிக்க விட்டுட்டு சொத்தை வைக்க போறேன் நான். சொத்தை ஆளு மூஞ்சி வேற தொப்பிக்காரன்.
ஏக்கா அப்போ என்னக்கா செய்ய? சீக்கிரமாக இப்போ நம்ம எப்படியாட்டும் பாட்டி வாதாடி வெளியே எடுக்கணும்க்கா.
ஆமாட்டி, எப்படியாட்டும் வெளியே எடுக்கணும். ஐயா பாவமே, மாடெல்லாம் பிடிச்சு விட்டாவோ. அந்த தாத்தா வேற எங்க கிடக்காருன்னு தெரியல, பாட்டிக்கு புருஷன்.
அவர் எங்கேயாவது பால் ஊற்றிட்டு இருப்பாரு. அவர் வேஸ்ட் பீஸு. நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
ஆ சரிட்டி சரிட்டி.